அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. எதையாவது ஒரு புரளியை கிளப்பி விட்டு மக்கள் புரட்சிகள் இல்லாமல் இருப்பதற்காகவும் பழசை மறந்து புதுசை ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஆட்சியை அப்படியே கடத்திக்கிட்டே போகலாங்கிற யுக்தியை இப்போ எல்லா ஆட்சியாளர்களும் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, மாணவர்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் மறந்துவிட்டு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுகிறார்கள். ஆன்மீகம் மூட நம்பிக்கையாக இருந்தால் தவிர்க்க வேண்டியதுதான். பிறர் மனதை நோகடிப்பதாக இருந்தால் தவிர்த்து கொள்ள வேண்டியதுதான். நல்ல ஆன்மீகம், அறிவியலை போதிக்கக்கூடிய ஆன்மீகம், அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய ஆன்மீகம் சொற்பொழிவு செய்வதில் தவறு இல்லை. ஆனால் அது தவறு என்றால் இப்போது குத்தாட்டம் போட்டுக்கொண்டு பல அசிங்க அசிங்கமான பாடல்களை கற்பித்துக் கொண்டும் பல பாடசாலைகள் வழி தவறி போய் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து அரசாங்கம் சரி செய்தால் நல்லா இருக்கும். சுத்தமான கல்வியும் சுகாதாரமான